படித்ததில் பிடித்தது நேர்மையான முறையில் வாழ முயல்பவன். ஒரு குடும்பத்தில் தந்தை இறந்து போனார். வயதுக்கு வந்த மகன் குடும்ப பொறுப்பு ஏற்றான். அப்பா இறந்த பிறகு அவரது டைரியில் இருந்த குறிப்பு ஒன்று சற்றே அதிர்ச்சி தந்தது. அதில் நண்பரிடம் 1 லட்சம் கடனாக வாங்கியிருப்பதை தந்தை குறிப்பிட்டிருந்தார். அவர் கடன் வாங்கிய விபரம் குடும்பத்தில் யாருக்கும் தெரியவில்லை. இறப்பின் போதும் இறப்பிற்கு பிறகும் கடன் கொடுத்த அந்த அப்பாவி நண்பரை வேறு வேறு இடங்களில் சந்தித்து விட்டான். அவரும் இவனிடம் நலம் விசாரித்ததோடு சரி. அவனது அப்பாவிடம் வழங்கியிருந்த கடன் குறித்து பேசாதது அவனுக்கு ஆச்சரியம் தந்தது. எனவே தந்தையின் நண்பரை தேடிச் சென்றான். சந்தித்தான். பிறகு விவரம் சொன்னான். அவர் மெதுவாக சொன்னார், உங்கள் அப்பா எனக்கு பல நேரங்களில் உதவி இருக்கிறார். அவர் ஒரு சமயத்தில் உடல்நிலை பாதிக்கப்பட்ட போது கேட்டார், கொடுத்தேன். அதற்கு என்னிடம் எந்த ஆதாரமும் இல்லை. திடீரென உங்கள் அப்பா இறந்து விட்டார். இந்த நிலையில் எந்த ஆதாரமும் இல்லாமல் உங்கள் அப்பா என்கிட்ட கடன் வாங்கியிருக்காருன்னு கேட்கிற மனம் எனக்கு இல்லை. அதற்கு முக்கிய காரணம், கடன் வாங்கும்போதே இது வீட்டிற்கு தெரிய வேண்டாம்னு சொன்னார். அவர் இறந்த பிறகும் அவர் வார்த்தைக்கு மதிப்பளிப்பது தான் நியாயம் என்று பட்டது. அதனால் நானும் அதை விட்டுட்டேன் என்றார். எங்கள் அப்பா கையெழுத்து போட்டு கடன் வாங்கவில்லை என்றாலும் அதை திரும்ப கொடுக்கறது தானே அவரோட மகனுக்கு அடையாளமாக இருக்கும் என்றார் மகன். கையோடு கொண்டு சென்றிருந்த பணத்தை திரும்ப கொடுத்தான். அந்த நண்பர் நெகிழ்ந்தார். இதில் பண்பும் செயலும் தான் ஒருவனை உயர்த்தும். மதமோ சாதியோ வசதியோ அல்ல. இந்த சம்பவத்தில் 2 நல்லவர்கள் அடையாளம் காணப்படுகிறார்கள். இதைத்தான் வழக்கு மொழியில் சொல்லுவாங்க, நல்லவர்களுக்கு எழுத்து தேவையில்லை, கெட்டவர்களுக்கு எழுதியும் பயனில்லை. ஒருவன் நல்லவனாக வாழ்வதும் கெட்டவனாக வாழ்வதும் அவரோட சூழ்நிலை தான் பெரும் பங்கு வகிக்கிறது. இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, தப்பு செய்ய சூழல் அமையாத வர எந்த மனிதனும் நல்லவன் தான். சேற்றிலும் செந்தாமரையாக வளர்வதே முக்கியம். தப்பு செய்ய வாய்ப்பு கிடைத்தும் வாய்மையோடு சூழல் அமைந்தும் நேர்மையோடும் வாழ முயல்பவனே நல்லவன். மனித குலத்தில் நல்லவர்கள் என்ற இனம் அழிந்து வரும் இனமாக அடையாளம் காணப்படுகிறது. இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, பண்பு செயலும் தான் ஒருவனை உயர்த்தும். மதமோ சாதியோ வசதியோ கிடையாது. சேற்றிலும் நீ செந்தாமரையாக வளர்வதே உன்னோட வாழ்க்கைக்கு நல்லது. நன்றி.
சகஸ்பட்டோ பாருங்க. பட்டுக்குட்டா, பாய் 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 சொல்லிருங்க. போ. பாய் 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 சொல்லிடு. பாய் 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 சொல்லிடு.
Bye bye. Bye. Bye.